வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் ஆவணி மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 13/9/2024. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:15 10:15 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் ராகு காலம். குளிகை நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்டம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் மேற்கு திசை. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:03 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 6:18 வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 6:27 வரை பூராட நட்சத்திரம், அதன் பிறகு உத்திராட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 6:41 வரை தைத்துல கரணம், அதன் பிறகு இன்று மாலை 6:18 வரை கரசை கரணம், அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று சித்த யோகம் முழுவதும். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று மாலை 6:27 வரை ரோகிணி நட்சத்திரமும், அதன் பிறகு மிருகஷீர நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் வாங்குவதை தவிர்த்தும் இருந்தாலே சந்திராஷ்டமம் எந்த சூழலிலும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைகளை அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான மாற்றமும் தேவையில்லை. அதில் தடையும் வராது, பாதிப்பும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை 5170 அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ் சித்தர் யூடியூப் குழுவின் சார்பாக மனமுகர்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க, இன்றைய நாளுக்கான ராசி பலனை இப்போ பார்க்கலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு காலை முதலே வெற்றி செய்திகள் கேட்ட வண்ணம் இருக்குங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இறையின் அருள், கிரகங்களின் அருளும் உங்களுக்கு ஒருங்கே அமைந்து இருப்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்லது ஒரு சுபமான நாளாக இந்த நாள் இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வெற்றி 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 தான். எந்த காரியத்தை நீங்கள் செஞ்சாலும் வெற்றி தான், அதில் மாற்றம் இல்லைங்க. மேஷராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய மதிப்பு உயருங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எதிர்பாராத லாபம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவருடைய உதவி கிடைக்கும். அதனால் மனசு சந்தோஷம் அடையுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் செலவு காத்திருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் வரவுக்கு மீறிய செலவாக இந்த செலவு இருக்கும். ஆனாலும் அது எல்லாமே சுப செலவு தாங்க. அதை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. சுப செலவு தான். குழந்தைகளுக்கு செலவாக இருக்கலாம் அல்லது பெற்றோருக்கு செலவாக இருக்கலாம். இந்த செலவு செலவு தான். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் புதுமையான அனுபவம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிறது இல்லாமல் மகிழ்ச்சி குடும்பத்தில் கிடைக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமாக செய்தி உங்களுக்கு கிடைக்கும். சில சாதகமாக வெளிநாடுகளிலிருந்து தகவல் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு மன தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. மற்றவர்களை எளிதில் இன்றைக்கி புரிஞ்சிக்கக்கூடிய நாளாகவும் யார் மனதில் என்ன இருக்குது என்பதை தெரிஞ்சிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்ல போனால் உங்களுக்கு வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் 1, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. இந்த மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாம் இன்றைய நாளில் நன்மையான சுபமான சில செய்திகள் உங்களுக்கு கேட்குறதும் சில முடிவுகள் செய்வதற்கு ஏற்ற நாளாக இந்த நாள் இருக்குங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிரியை அடையாளம் காணக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதுமையான திட்டங்கள் போடுவதற்கு உகந்த நாளுங்க இந்த நாள். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே சிறு அச்சம், பயம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான சூழல் அமையுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் இது நம்மளால் முடியுமா, இல்லை முடியாதா, இது கிடைக்குமா கிடைக்காதா என்று உங்களுக்குள்ளேயே கேள்வியும் நானே பதிலும் நானே என்பது போல் நீங்களாவே ஒரு முடிவு பண்ணி ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிறது நீங்கள் தான். ஆனால் இது மதியம் 2 மணி வரலையும் தான் அந்த பிரச்சனை. அதுக்கும் பிறகு அது மாதிரி பிரச்சனை மாறிடுங்க. பயம் உங்களுக்கு இராது.
அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய முயற்சி உங்களுக்கு திருவினையாக்கும், வெற்றியை கொடுக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிந்தனைகள், உங்களுடைய சிந்தனைகள் ஒரு பெரிய திட்டத்தை வழிவகுக்கும் இன்னைக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செய்தொழிலில் ஆர்வம் வெளிப்படுறதுக்கான இன்றைய நாளாக இருக்கும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்திலே சிறு பின்னடைவு, தடங்கள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. அதனால் கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்படுங்க. இன்றைய நாள் நீங்கள் அருகில் உள்ள விநாயகர் பகவானை வழிபாடு செய்து அதன் பிறகு இன்றைய நாளை துவங்குனீங்கன்னா அது மாதிரி காரிய தடைகள் ஏற்படுறது தடுக்கலாம். விநாயகர் பகவானால் மட்டும்தான் அது முடியும். ஆக இன்றைய நாள் விநாயக பகவானை வழிபாடு செய்து அதன் பிறகு உங்களுடைய வேலைகளை துவங்குங்க. அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 3ங்க. அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் குழப்பங்கள் மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு மூத்தோர்களின் ஆசியும் சிலருக்கு மகான்கள் சித்தர்கள் அவங்களுடைய ஆசியும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அருகில் உள்ள கோயில், அதாவது சித்தர் பீடங்கள் அல்லது ஜீவசமாதிகள் சென்று வழிபட்டீங்கன்னா அவர்களுடைய ஆசி உங்களுக்கு கிடைக்கும். ஆசி கிடைச்சதுன்னா நல்லாவே இருக்கலாம். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்பு, அது உங்களுடைய மதிப்பு இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் உங்களுடைய மதிப்புக்காக செல்வாக்கு உயரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு சிறு பின்னடைவுங்க. இன்னைக்கு நாள் உங்களுக்கு சிறு பின்னடைவு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு முறைக்கு இரு முறை எதாக இருந்தாலும் பரிசீலனை செய்து செய்யுங்க. ஆனால் எல்லாம் நீங்கள் தான், ஆக்கலும் நீங்களே அழித்தலும் நீங்களே. அப்படிங்கும்போது இன்றைய நாள் மட்டும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. அப்போ தான் அந்த தோல்வியை நீங்கள் தவிர்க்க முடியும். இதை செய்யலாமா செய்ய வேண்டாமா நீங்கள் உங்களுக்கு நீங்களே முடிவெடுக்கக்கூடிய மிக சிறந்த நாள் இன்றைக்கி. இந்த கன்னிராசி அன்பர்கள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 2, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து சென்றீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையும். அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்கசப்பு மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் இன்னைக்கு வருங்க, கிடைக்குங்க. சரிங்களா? துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு அதாவது பரீட்சை நடத்துறது மாதிரி தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் இருக்குது. ஆமாங்க, நீங்கள் நல்லவரா கெட்டவரா, நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல உங்கள் மீது உங்களுக்கு தெரியாமலே ஒரு தேர்வு நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரிடமும் இன்றைக்கி நாளை பொறுத்தவரையிலையும் யாரை பற்றியும் விவாதங்கள், வெட்டி பேச்சு இதெல்லாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. இன்றைய நாள் உங்கள் மீது ஒரு குற்றம் ஏற்படுவதற்கு மற்றவர்கள் காத்திருக்கிறாங்க. இந்த துலாம் ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. அதை மட்டும் பார்த்துங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் இளம் பச்சை நிறங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய தடை நீடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் காலையிலேயே நீங்கள் விநாயகர் பகவானை தரிசனம் பண்ணுங்க. அவர்கிட்ட போய் ஒரு சல்யூட் போட்டுட்டு இன்றைய நாள் எந்த விதமான தடையும் இல்லாமல் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போங்க. அவ்வளோதான். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் விழிப்புணர்வு தேவைங்க. எந்த நேரமும் அடுத்தவங்களை பற்றி சிந்திக்காமல் நமக்கு என்ன நடக்குது, நம்மளை சுற்றி என்ன நடக்குது என்பதை ஒரு கால் யோசித்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு உங்கள் சாதகமாகவே எல்லாத்தையும் அமையுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சோர்வுகள் நீங்குங்க. மனச்சோர்வு, உடல் சோர்வு இதெல்லாம் நீங்கிறதுக்கான புத்துணர்ச்சி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சாதகமான உடல்நிலையும் மற்ற அமைப்புகளும் நல்லாவே இருக்குங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் முயற்சி. இன்றைய நாளில் நீங்கள் முயற்சி, எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி நல்ல பலனை கொடுக்குங்க. அதனால் நீங்கள் அதை உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், அவற்றுள் எல்லாம் தலை என்பது போல் இன்றைய நாளில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நல்லதாக நினைங்க. நல்லதாக நினச்சிங்கன்னா அதன்படியே வாக்கு தான். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே உயர்ந்த இதாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அமையும் என்பது தான் அதோட பொருள். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு முயற்சி நல்ல முயற்சியாக இருக்கட்டும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 9ங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மஞ்சள் நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு தலைவலி, உடல் வலி, தீராத ஒற்றை தலைவலி இது மாதிரிலாம் இருந்திருக்கலாம். சிலருக்கு வயிற்று வலி இருந்திருக்கலாம். அந்த வலியெல்லாம் இன்னைக்கு நிவாரணமாக வலி நிவாரணி எடுக்காத நாளாக இந்த நாள் இருக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உடல்நிலை நல்ல தேர்ச்சி. சுவர் இருந்தால் தானே சித்திரம் எழுதலாம். அதனால் இன்றைய நாள் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் அடைந்து இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. தனுசு ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 5. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாமே இன்றைக்கி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய பெரிய பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி மாறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களின் உதவிகளும் சிலருக்கு அரசு உதவியும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்குங்க. மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக்கிட்டு இருக்கு. அந்த செய்தி ஒரு பக்கம் லாபம், இன்னொரு பக்கம் செலவு, ரெண்டுமே ஈவனாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ஆனாலும் லாபம் கிடைப்பதனால் செலவு அப்படி ஒரு பெரிய இழப்பு உங்களுக்கு இல்லை, சரிங்களா? ஆக ரெண்டும் சமநிலை, தராசு தட்டு மாதிரி சமநிலையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கிழக்கு திசை அதிர்ஷ்டமான திசை கிழக்குங்க. அதிர்ஷ்டமான எண் 3ங்க. அதிர்ஷ்டமான கலர் சிகப்புங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இந்த நாள் இருக்குங்க. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை உங்களுக்கு, சரிங்களா? திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய கனவுகள் இன்னைக்கு பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும், சரிங்களா? அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆர்வ மிகுதியால் சில நன்மைகள் ஏற்படுறதுக்கான சான்ஸு இருக்குங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாமல் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. என்ன அப்படி போட்டு குழப்பம்னு நினைக்கிறீங்களா? இல்லை, அதாவது நமக்கு தெரியாமலே அடுத்தவங்க உங்களை பற்றி பேசுகிறதும், அது நல்ல விஷயமா பேசுகிறதும், அது 4 பேருக்கு கிடைக்கிறதும் அது மாதிரி இருக்கும். ஆக இன்றைய நாள் யாருக்காச்சும் நீங்கள் உதவி செய்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. இந்த நாளை நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா உங்கள் தர்ம கணக்கில் சேருங்க. இன்றைய நாள் நீங்கள் தர்மம் செய்வதற்கான உகந்த நாளுங்க இந்த கும்பராசி அன்பர்கள். அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பிரச்சனைகள் குறையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றமான நாளுங்க இன்னைக்கு நாள், சரிங்களா? மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நன்மைகள் அதிகம் விளையக்கூடிய மிக சிறந்த நாளாக இருக்கும். 10ஆம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால நன்மைகள் உங்களுக்கு இன்னைக்கு காத்திருக்குங்க. மீனராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 2. அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க, சரிங்களா? புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்க்கப்படாத பிரச்சனைகள்லாம் இன்றைக்கி தீர்ந்துருங்க. அது மாதிரி கோர்ட்டு கேஸ் இதெல்லாம் இருந்ததுனாக்கா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிலும் கவனம், நிதானம் இதெல்லாம் தேவைப்படக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாள் வாகனத்தில் கொஞ்சம் சற்று யோசித்து முடிவெடுத்து செயல்படவும், பொறுமையை கடைபிடிக்கணும். நீங்கள் உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் கவனம் இன்னைக்கு மிக கவனம் உங்களுக்கு தேவை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மேன்மையான நாளுங்க இன்னைக்கு. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ஒரு நல்ல மரியாதை, சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் மீனராசி அன்பர்களில் ரேவதி நட்சத்திரக்காரவங்களுக்கு இன்றைக்கி இருக்கும். ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்தில் இருந்து. வாழ்க நலமுடன்.